Hi friends, welcome to Bala's Kitchen. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ஸ்வீட் கார்ன் வச்சு ஒரு ஸ்ட்ரீட் ஸ்டைலில் ஸ்வீட் கார்ன் மசாலா ரெசிபி தான் செய்ய போகிறோம். டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான ரெசிபி, ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நிறைய ப்ரோட்டீன் நார்ச்சத்தெல்லாம் இருக்குது. தாராளமாக இதை எல்லோரும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக இதை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம கடாயில் தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஸ்வீட் கார்னவை உள்ளே சேர்த்துக்கலாம். ஸ்வீட் கார்ன் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ஸ்வீட் கார்ன் வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் வடித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் விருப்பம் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக இன்றைக்கி நெய் சேர்க்குறேன். இப்போ நம்ம வேக வச்ச ஸ்வீட் கார்னவை உள்ளே சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுடுங்க. ஸ்வீட் கார்னவை அப்படியே பாயில் பண்ணி கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி மசாலா சேர்த்து கூட சாப்பிட்லாம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சாட் மசாலா இல்லைன்னா பரவாயில்ல, பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு தக்காளி விதைகள் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கேரட்டை தோல் சீவி நல்லா துருகி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இப்போ ஆஃப் லெமனை புழிஞ்சு விட்டுக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இது போல் செஞ்சு கொடுங்க, உங்கள் பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி கூட. பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ இதை வேறு பவுலில் மாற்றி வச்சுருக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இது. ஸ்வீட் கார்ன் இருந்துச்சுன்னா இன்றைக்கே மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், மாற்றி வச்சாச்சு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இதை தைரியமாக சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. இதில் நிறைய ப்ரோட்டீன் நார்ச்சத்தெல்லாம் இருக்குது, தாராளமாக சாப்பிடலாம். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.